To Aroma Samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டமான இந்த பெரண்டை இருக்கு இல்லையா, இது வந்து முட்டி வலி, கால் வலி அதெல்லாம் இருக்கிறவாளுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப கால்சியம் சத்து அதிகம். இது அடிக்கடி நீங்கள் அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை சமையலில் சேர்த்துக்கும் போது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இதை நம்ம வந்து துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னாக்க, ஒரு குக்கரில் அரிசி அலசிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கூடவே இந்த பிரண்டையும் வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த பிரண்டை வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம், இந்த பிரண்டை துவையலுக்கு தேவையான சாமான்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் வச்சு எப்படி பிரண்டை துவையல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தொட்டுக்க வந்து ஜீரா மிளகு ரசமும் இந்த மாதிரி கொத்தவரங்காய் வச்சு பயத்தம்பருப்பு தேங்காய் போட்டு ஒரு காயும் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கடாய் சூடாக எடுத்து அதில் நம்ம வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இதை படப்படான்னு வெடிக்கிற அளவுக்கு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து ஒரு கப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற சாமான்களை போட்டு நம்ம இந்த தொகையல் பண்ண போகிறோம். இந்த பாருங்க, 2 மினிட்ஸே இந்த மாதிரி படபடபடான்னு வெடிக்கிற சத்தம் கேட்குறதா? ஸோ இந்த மாதிரி வெடிச்சதுக்கு அப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்க போகிறோம். பண்ணிவிட்டு எள்ளு எடுங்க, ஏன்னா அதுக்குள்ளே கருகிடும். இப்போ அடுத்தது அடுப்பை வந்து ஆன் பண்ணிட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சூடு பண்ணிட்டு இருக்கேன். இந்த தொகையலுக்கு ஆக்சுவலாக நல்லெண்ணெய் போட்டு பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 5 மிளகா வத்தல் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். இதை லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். லைட்டாக அந்த சூட்லேயே வறுபட்டுடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வந்து தொகையில் அரைச்சிக்கிறதுக்கு இன்னும் தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி வறுத்து ஒரு பிளேட்டில் நான் பாருங்கள், எள்ளு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் என்கிட்ட பொடியாக இருந்தது. உங்ககிட்ட கட்டியாக இருந்ததுன்னா ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் தேங்காய் ஒரு 5-6 பத்தை எடுத்துட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு இது ஆறட்டும். ஆறினதும் மிக்சி ஜாரில் அரைச்சி நான் காட்டுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கணும். அது ஆறட்டும். அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே ஒரு கடாயில் என்ன பண்ணியிருக்கேன், தண்ணி வச்சுட்டுருக்கேன். இதில் வாஷ் பண்ண பயத்தம்பருப்பை போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த கொத்தவரங்காய் வந்து எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு ஒரு 2 குழிக்கரண்டிக்கு பயத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இந்த பயத்தம்பருப்பு அது கூடவே கொத்தவரங்காய் எடுத்து நம்ம இதை ஒரு 15-20 மினிட்ஸில் வெந்துடும். வெந்ததும் இந்த காய் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த பிரண்டை தொகையலுக்கு இந்த காய் தொட்டுன்னு சாப்பிடும்போது. கொத்தவரங்காய் அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கிற துவர்ப்பு தன்மை வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. பிபி சுகர்லாம் வராமலும் தடுக்கும் அது.
குக்கரில் சாதமும் பிரண்டையும் வெந்துட்டுருக்கு. அந்த கேப்பில் இங்கே கொத்தவரங்காய் வெந்துட்டுருக்கு. இது ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா இதில் உப்பு சேர்க்கணும். ஏன்னா இதில் பருப்பு போட்டிருக்கறதுனால இப்போயே உப்பு சேர்த்துக்க கூடாது. இது ஆறின்னு இருக்கு. பிரண்டை தொகையலுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆறினதும் இது கூட என்ன சேர்த்து அரைக்கணும்னு நான் சொல்கிறேன். ஜாரில் தொகையலுக்கு அரைக்க வேண்டிய தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்க போகிறோம். அந்த தேங்காய் பத்தையாக இருக்கிறதுனால அதையும் புளியையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த சாமான்கள்லாம் போட்டு அரைச்சின்னு வர போகிறோம். ஓ, இங்கே பயத்தம்பருப்போடு சேர்ந்து கொத்தவரங்காய் இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்துடுத்து. அரை பதத்துக்கு மேலே வெந்தெடுத்து பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்க போகிறோம். இது சீக்கிரமாக இப்போ வெந்துடும். உப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். இது வேகும் போதே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கோங்க. அதை நான் வந்து போடும்போது சொல்ல மறந்துட்டேன். சாதமும் பிரண்டையும் வெந்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துட்டோம் இல்லையா, அதுலேயே இந்த பிரண்டையும் சேர்த்துக்க போகிறோம். வெந்த பிரண்டையை சேர்த்துண்டாச்சு. அது கூடவே இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து வச்சுருக்கோம் இந்த சாமானையும் போட்டுட்டு உப்பு ஆல்ரெடி போட்டு ஓட்டிட்டோம். தேங்காய், உப்பு, புளி எல்லாத்தையும் இதையும் போட்டு அரைச்சின்னு வந்து காட்டுறேன். அதுக்குள்ளே இங்கே வந்து கொத்தவரங்காய் அந்த மாதிரி வெந்தெடுத்து இந்த தண்ணியை வந்து வடிகிணத்தில் வடியை விட்டுட்டு அதை தாளித்து கொட்ட போகிறோம். இப்போ இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சிட்டோம். இதில் கடைசியாக இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். போல் வடிகிணத்தில் எடுத்து வச்சுருக்கேன் கொத்தவரங்காவை. இப்போ அதுக்கு தாளிக்க போகிறோம். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கடுகு. இப்போது தேங்காய் எண்ணெயில் இந்த தேங்காய் போட்ட காயினால் தாளிச்சுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், 2 மிளகா வத்தலும் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கிறேன். அதுலேயே பெருங்காயமும் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சப்பொடி ஏற்கனவே வேகும் போதே நம்ம சேர்த்துட்டோம் கொத்தவரங்காயில். இந்த மாதிரி கொத்தவரங்காயை நீங்கள் வந்து பயத்தம்பருப்பும் தேங்காவும் போட்டு பண்ணும்போது வேகும்போதே பயத்தம்பருப்பு போட்டுக்கணும். தேங்காவும் போட்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல அந்த துவர்ப்பு கசப்பெல்லாம் தெரியாமல் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் ஹெல்த்துக்கு நல்லதுன்றதுனால இந்த கொத்தவரங்காவை வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா கொத்தவரங்காய் வந்து டேஸ்ட் நிறைய பேருக்கு அந்த துவர்ப்பு கசப்பு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு இந்த மாதிரி பயத்தம்பருப்பு போட்டுட்டு கடைசியாக தேங்காய் துருவல் போட்டு நம்ம இறக்க போகிறோம் தாளிச்சதுக்கப்புறம். அப்படி செஞ்சு சாப்பிடும்போது நீங்கள் வந்து இப்படி பண்ணி சாப்பிடும்போது நிறைய பேருக்கு இந்த இதை கூட இந்த காயை கூட சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த அதில் இருக்கிற துவர்ப்பு கசப்பெல்லாம் உடம்புக்கும் நல்லது. அதுக்காக சொல்கிறேன் நான். ஒரு சிலர் இதில் ஒரு சிட்டிக்கை கடைசியாக சர்க்கரை கூட தூவா. நான் சர்க்கரை போட மாட்டேன். இந்த பயத்தம்பருப்பு தேங்காய் டேஸ்ட்டே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த தொகையில் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இந்த தொகையிலத்துக்கு நான் இங்கே வந்து ஜீரா மிளகு ரசம் பண்ணி வச்சுருக்கேன், தாளிக்க போகிறேன். ஸோ இந்த ஜீரா மிளகு ரசம், பிரண்டை தொகையல், இந்த கொத்தவரங்காய் காய் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலாக தேங்காவை தூவி எடுத்து வச்சிடலாம். இழுத்துன்றது நன்னா. இப்போ இதில் தேங்காவை மேலாக தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பராக பயத்தம்பருப்பு தேங்காய் போட்டு இந்த கொத்தவரங்காய் காய் ரெடி ஆகிடுது. இந்த கடாய் ஆல்ரெடி யூஸ் பண்ணோம் இல்லையா, அதில் நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு வச்சுருக்கோம். இப்போ தொகையலுக்கு தாளிக்க போகிறேன். இப்போ கடுகு நல்லா வெடிக்கட்டும். தொகையில் சேர்த்துட்டோம். அடுத்தது ரசத்துக்கு தாளிக்க போகிறோம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன் ரசத்துக்கு. ஜீரா மிளகு ரசத்துக்கு நெய் விட்டு தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கடுகு வெடித்ததும் இதில் கருவேப்பிலையும் சேர்த்துன்ட்டு ரசத்தில் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். சூப்பராக இந்த பிரண்டை போட்டு தொகையலும், அதுக்கு ஜீரா மிளகு ரசம், அப்புறம் பிரண்டை தொகையலுக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு தேங்காய் போட்ட காய் கொத்தவரங்காயும் ரெடி ஆகிடுது. நீங்கள் வந்து சுடசாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த தொகையல் பிசைஞ்சு இந்த காய் தொட்டுன்னு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவா கூட இந்த மாதிரி காய் பண்ணும்போது இந்த கொத்தவரங்காயை சாப்பிடுவா. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ரசம் சாதத்துக்கு நெய் சாதத்தில் சுட சுட நெய் சாதத்தில் ரசம் சாதத்துக்கு இந்த காய் தொட்டுன்னு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்ஸ் கொடுங்க. இந்த Aroma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.